கார்த்திகேயன் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். நேற்றைக்கு ஒரு நியாய பேரணி, நீதி கேட்ட பேரணியை ஒன்று ஜார்க்கண்டில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் நடத்தியிருக்காங்க. அங்கே அரவிந்த் கெஜ்ரிவால், சிபு சோரன், ஹேமந்த் சோரன் எல்லாருக்கும் சேர்கள் எல்லாம் போடப்பட்டிருந்ததெல்லாம் பார்த்தோம். அந்த கூட்டத்தில் பேசும் பொழுது, அதாவது பிரதமர் மோடி மட்டும் இல்லை, வேற யாருமே வந்து இந்த கூட்டணியை சக்தியை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே போன்றவர்கள் பேசுகிறார்கள். இன்னொரு பக்கம் கெஜ்ரிவாலோட ஒய்ஃப் வந்து தன் கணவரை கொல்லுவதற்கு சதித்திட்டம் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. கூட்டணி வந்து அதாவது தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்படி ஒன்றாக அவர்கள் சேரவே இல்லை, இப்போ ஒன்றா சேர்ந்து ஒரே மேடையில் திரும்ப சேர்ந்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரெண்டாவது முறை நினைக்கிறேன் இந்த சமீபத்த காலத்தில். இதற்கு முன்பு நடந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் இந்தியா கூட்டணியோட அந்த ஒருங்கிணைப்பு கூட்டங்களாக நடந்துட்டு இருந்தது. தேர்தல் பொது கூட்டமாக வந்து தேர்தல் காலத்தில் நடக்கக்கூடிய இரண்டாவது கூட்டம், I think right வந்து ரெண்டாவது கூட்டம் இது. அதுவும் வந்து ஜார்க்கண்டை தேர்ந்தெடுத்து அங்கே ஹேமந்த் சோரனுடைய கைது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தெரியும். அப்போது ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் நான் அவர்கள் காட்டுவதற்கும் இது பயன்படும். அதே நேரம் வந்து மோடியை விமர்சிக்கிறதுக்கு ஒரே தளத்திலிருந்து, ஏன்னா தொடர்ந்து எதிர்கட்சியான இவர்களுடைய எதிர்கட்சி ஆளும் கட்சியான பாஜக வைக்கக்கூடிய விமர்சனம்ன்றது இந்த இந்தியா கூட்டணி வந்து அவர்களுக்குள்ள பல முரண் இருக்குது, ஒருங்கிணைப்பு இல்லை, அவர்கள் வந்து டீம் ஆஃப் ரைவல்ஸ் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பிஜேபி தரப்பில் வந்து சித்தரிக்கப்படுது. அப்போ அது போன்ற ஒரு சூழலில் இவர்கள் எல்லோரும் ஒன்று ஒரே மேடையில் கூடி வந்து பாஜகவுக்கு எதிராக, குறிப்பாக பிரதமர் மோடிக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதுன்றது நிச்சயமாக அங்கே இருக்க மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அக்செப்டன்ஸை வந்து உருவாக்கும். இதில் இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்பொழுதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு அந்த ஒரு ஒற்றிணை ஒரு ஒரு என்ன சொல்கிறது இன்டெகிரிட்டியோ ஆர் அதோட யூனிட்டி வந்து கொஸ்டின் ஆகுதோ, அதை அங்கே அப்போ அந்த சமயத்திலெல்லாம் பாஜக ஏதாவது ஒரு செய்து அவர்களை ஒன்றிணைக்குது. இது இன்று இந்த கெஜ்ரிவால் கைதுக்கு உடனே நடந்தது. இதே போல் ஹேமந்த் சோரன் மற்றும் கெஜ்ரிவாலோட மனைவி வந்து டெல்லியில் சந்திச்சாங்க.
அவங்க எல்லாம் சந்திச்சு பேச
அங்கேயும் இதே போல் பெரிய கூட்டம் நடந்தது. அப்போ எப்பொழுதெல்லாம் வந்து ஒரு சின்ன சலசலப்பு இருக்குது, இல்லை இந்தியா கூட்டணியோடைய ஒருங்கிணைப்பை பற்றி ஒரு சந்தேகம் வருதோ, அப்போல்லாம் பாஜக ஏதோ ஒரு விஷயத்தை செய்து அந்த கூட்டணியை உறுதிப்படுத்துறது, இல்லைன்னா வந்து அந்த இறுக்கத்தை வந்து உறுதி செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுது. அப்போ அதனுடைய ஒரு நீட்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். இந்த கைதுனால அதை பயன்படுத்தி டெல்லியில் செய்தது போல் இங்கே ஜார்க்கண்டிலும் வந்து ஒரு நடவடிக்கை நடக்குது. ப்ளஸ் அது நடக்கக்கூடிய தருணம் என்பது மோடி அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு கடுமையான விமர்சனம், ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சாரத்தில் வந்து அவர் ஈடுபடுகிறார் நேரடியாக. நேற்று ராஜஸ்தானில் அவர் பேசியிருக்கார், அதற்கு முன்பும் பேசியிருந்தார். அப்போது அதன் பின்னணியில் இவர்கள் கூடும் பொழுது ஃபரூக் அப்துல்லாவும் அங்கே இருக்கார், அரவிந்த் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு அந்த மேடையில் அதற்கு எதிரான ஒரு எதிர்வினையை வந்து கடுமையாக இந்தியா கூட்டணி சார்பாக வைக்கும் பொழுது அது ஒரு பெரிய விஷயமாக மாறுகிறது.
பிரதமர் மோடியுடைய அந்த ஸ்பீச் வந்து இந்தியா கூட்டணி கடுமையா கண்டிக்கிறாங்க.
ம்
அதாவது மன்மோகன் சிங் என்ன பேசினார், அது இன்றைக்கு எப்படி பேசு பொருளாக மாறி இருக்கிறது அப்படின்னு அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. பிரதமர் மோடி பேசக்கூடிய இஸ்லாமியர்களிடம் வந்து இங்க இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் வாங்கி அதாவது எல்லாருக்கும் பங்கு வைத்து கொடுத்து விடுவார்கள் காங்கிரஸ் கட்சி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால்னு பிரதமர் மோடி பேசியதும் மன்மோகன் சிங் அன்றைக்கு பேசியதும் என்ன அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி சொல்லும்.
ம் இல்லை, அது ஆக்சுவலாக ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இது வந்து 2024 நடக்கக்கூடிய தேர்தல். இவர் வந்து மேனிஃபெஸ்டோவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து பேசும்பொழுது அவர் பிரதானப்படுத்துறது என்னென்னா, 2006 அது இந்த தேசிய வளர்ச்சிக்குழு கூட்டம். அது 2006 நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலில் மன்மோகன் சிங் அன்றைய பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சு, அவர் பேச்சில் ரொம்ப தெளிவாகவே இருக்கிறது. பட்டியலின பழங்குடியின மக்கள், அதே போல் பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஓபிசி மற்றும் சிறுபான்மையினர்களுக்கு இந்த நாட்டில் வந்து வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன், சொத்துக்கள்ன்றது வந்து ஒரு பக்கமே கான்சென்ட்ரேட்டடாக இருக்குது.
அப்படின்னா ஓபிசி எல்லாரையும்
இன்றைக்கி இருக்கக்கூடிய டேட்டாவை படி ஒன் ஆஃப் the unequal நேஷன்ஸில் வந்து அன்ஈக்குவல் நேஷன்ஸில் இந்தியா ஒன்று அந்த இண்டைசஸில். அப்போது அன்றே அவர் அதை வந்து ஃப்ளாக் பண்ணுறாரு, இந்த பிரச்சனை இருக்கிறது, மக்களுக்கு பரவலாக வந்து எல்லோருக்கும் வந்து நாட்டினுடைய வளங்கள் வந்து போய் சேரல. அப்போது நீங்கள் பட்டியலின பழங்குடியின மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட ஒரு மற்றும் சிறுபான்மையினரை சேர்த்தினீங்கனால என்னாச்சு, ஏறக்குறைய 90% மேலான தமிழ்நாட்டிலலாம் அது 95% மேலே வரும். மித்தி தேசிய அளவில் எடுத்துட்டிங்கனாலும் ஏறக்குறைய 90% அது வந்துடும். அப்போ அவர்களுக்கு வந்து இந்த வெல்த் வந்து இந்த நாட்டினுடைய வளங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறார். அதற்கு உடனடியாகவே வந்து சிறுபான்மையினருக்கு எடுத்து கொடுக்குறீங்களா, முஸ்லீம்களுக்கு எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு அவர் சொல்லும்போது, இந்த வெல்த்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல, நாட்டினுடைய சொத்துக்களை வந்து மக்களுக்கு பரவலாக்குறது, ஜனநாயகப்படுத்துறதுல முன்னுரிமை இவர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னார். உடனடியாக அன்றே வந்து அது பாஜக எடுத்து ஒரு பிரச்சனையாகி சிறுபான்மையினருக்கு மட்டும், அது முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் வந்து அன்று செய்து, அதுக்கு அடுத்த நாளே வந்து பிரதமர் அலுவலகத்திலிருந்து அதுக்கு ஒரு மறுப்பும் கொடுக்கப்பட்டு விளக்கமும் கொடுக்கப்பட்டுச்சு. அது 2006 நடந்துருச்சு. அதை இன்னைக்கு எடுத்து வந்து 2006 இவர் சொன்னார் பார்த்தீங்களா, மன்மோகன் சிங்னு வச்சுக்கிட்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை எடுத்து, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்து இதைத்தான் வலியுறுத்துது. இந்த நாட்டில் வந்து சொத்துக்கள் வந்து ஜனநாயகப்படுத்தப்படலை, ஒரு சிலர் 10% இருக்கக்கூடியவர் இல்லை 1% இருக்கக்கூடிய அந்த உயர்மட்டத்தில் இருக்கவர்கிட்ட தான் வந்து 70% நாட்டினுடைய சொத்துக்கள் போய் சேர்ந்திருக்கின்றது இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்ஸ்லேயே சொல்லப்படுது. அப்போ அதை வந்து ஜனநாயகப்படுத்தணுன்றதுக்கு அதுக்கான முயற்சிகள் எடுக்கணுன்ற காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் தேர்தல் அறிக்கையில சொல்கிறாங்க. அதில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்துட்டு, வார்த்தைகளை மட்டும் எடுத்துட்டு திருப்பி வாதம் செஞ்சு ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் இப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தவர் வந்து சாதனைகளை விளக்கணும். நீங்கள் இது எப்போ நடக்குது? காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ, முஸ்லீம் லீக் மேனிஃபெஸ்டோன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. அதற்கப்புறம் இது நேரடியாக இது போன்ற ஒரு விஷயத்தை பேசுகிறார். குஜராத்தில் போய் முகமது ஷமியை பேரை சொல்லிட்டு ஓட்டு கேட்குறாரு. உத்தரப்பிரதேசில் வந்து தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தால் உடனே வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சை பேசுவது. சரி, நீங்கள் இது ஒரு சாதாரண கீழ்மட்டத்தில் இது ஒரு தொண்டர் யாரோ ஒருத்தர் பேசினாலோ இல்லை யாரோ ஒரு நபர் ஒரு கட்சி நிர்வாகி பேசினா தெரியாது. இது 2019 தேர்தலையோ இல்லை அதுக்கப்புறம் நடந்த உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் கூட 80 vs 20ன்னு இன்று இருக்கக்கூடிய அன்று முதலமைச்சர் அவர் தான் யோகி ஆதித்யநாத் அவர்கள் அஜய் பேசினப்போ அது வந்து பெரிய விமர்சன பொருளாச்சு. அன்றே வந்து தேர்தல் ஆணையம் இதை வந்து ரொம்ப முக்கியத்துவத்தோட சீரியஸாக எடுத்துக்கணும்னு சொல்லப்பட்டது. ஆனால் இன்று பிரதமரே அந்த பேச்சுக்களை பேசுவதற்கில்லை. அப்பாஜான்ற வார்த்தை பயன்படுத்தி யோகி ஆதித்யநாத் தான். அப்போ அன்று வந்து மக்களுடைய உடை மூலமாகவே அறிந்து கொள்ளலாம் யார் எதிரிகள்னு சொல்லி இந்த கோவிட் சமயத்தில் பிரதமர் பேசினார். இப்போ தேர்தல் களத்தில் வந்து நீங்கள் வெளிப்படையாகவே வந்து இது அரசியல் இந்தியன் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 153 நேரடியாக இது முரண் வருது. இதில் அதில் வந்து வெளிப்படையாக இது போல் வந்து பிரிவினைகளை தூண்டுவது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடக்கூடாதுன்னு அதில் இருக்குது. நீங்கள் ஐபிசியில் இன்ஃபேக்ட் வந்து பல மாநிலங்கள் இதுக்கு வழக்கே தொடுக்க முடியும். 153Aலையோ 294 295A 295ல சட்டத்தில் வந்து அதாவது இரு பிரிவினருக்கு இடையே வந்து இது எலிமிட்டியை தூண்டுறது, இல்லை வந்து பொது அமைதியை கெடுக்கிறது விதமாக மத ரீதியாக பிரச்சனைகளை உருவாக்குறது அப்படின்றத வந்து ஐபிசியில் வழக்கு தொடுக்க முடியும். மோடி என்ற ஒரு நபரை வந்து அவர் விமர்சனம் செய்யும் பொழுது அந்த வார்த்தையை பயன்படுத்தியதுக்காக ராகுல் காந்தி மேலே வந்து பல்வேறு மாநிலங்கள் கேஸ் போட்டாங்கல்ல. இப்போ சனாதன தர்மம் குறித்து வந்து திரு UdhayanidhiStalin சொன்ன கருத்துக்கு வந்து பீகார்லேயும் உத்தரப்பிரதேஷ்லையும் கேஸ் போடுறாங்க. நியாயமாக பார்த்தா இந்த விஷயத்திற்காக நேரடியாகவே வழக்கு தொடுக்க முடியும் பிரதமருக்கு எதிராக. ஏன்னால் வந்து இது அப்பட்டமான விதிமீறல். இது ஸ்ட்ரைட்டாகவே வந்து இரண்டு மதப்பிரிவினர்களுக்கு இடையிலான வந்து எனிமிட்டியை தூண்டும் விதமாக பேசும் பேச்சு இது. அப்போ இதுக்கு நிச்சயமாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முடியும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ஒரு பிரதமர் பேசுவதுன்றது அவர் வைக்கிற பல பதவி கலைகள். நான் தான் சொல்கிறேன், கீழ்மட்டத்தில் பாஜக யாரோ ஒருத்தர் பேசுறது வேற.
இல்ல, இந்த அளவிற்கு நீங்க பிரதமர் பேசுகிறார் பிரதமர் பேசுகிறாருங்கிறத மீன் பண்ணி சொல்லும் பொழுது பிரதமரே இந்த அளவிற்கு வந்து பரப்புரை செய்யக்கூடிய கட்டத்தில் இருக்கிறதா வட இந்தியா?
நீங்கள் வழக்கு 10 வருஷம் அதுதான் அதை தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ 10 ஆண்டுகள் ஆட்சி செய்துட்டார். ஃபர்ஸ்ட்டு வந்து குஜராத் மாடல்னு சொல்லிட்டு வந்தார் விகாஸ்னு, அப்புறம் எல்லோருக்கும் பரவலான வளர்ச்சின்னு சொல்லி 2019 பேசினார். இதெல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் இவர் வந்து எதிர்க்கட்சியில் எதிர்ந்து பேசுவதையே வந்து அவாய்ட் பண்ணிடணும். உண்மையிலேயே அவர் சிறப்பான ஒரு ஆட்சி கொடுத்திருந்தாருன்னா, அவருக்கே அந்த நம்பிக்கை இருக்குன்னா, இவர் வந்து எதிர்க்கட்சிகளை பற்றி அவங்க மேனிஃபெஸ்டோ பற்றியே பேச வேண்டியதில்லை. இன்ஃபேக்ட் வந்து இவர் 2 வாரத்தில் மேனிஃபெஸ்டோ ப்ரிப்பேர் பண்ணாங்க பிஜேபி. காங்கிரஸ் மாதிரி டிசம்பரில் ஆரம்பித்து மார்ச் இறுதியில் ரிலீஸ் பண்ணல, 2 வாரத்தில் முடிச்சாங்க. அதை பற்றி அவர் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இவர்கள் சாதனை சொல்கிறதுக்கு தான் பட்டியலருக்கு நிறைய இருக்கணும். 10 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கார். 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு நபர், ஒரு பிரதமர், அவருடைய சாதனைகள் தான் சொல்கிறதுக்கு பெரிதாக இருக்கணும். ஆனால் மாறாக அது வந்து அங்கே தான் பெரிய அளவுக்கு பேசாமல், அவர் பேசவே இல்லைன்னு சொல்ல பேசுகிறார். ஆனால் அதை பெரிதுபடுத்தாமல் நீங்கள் மத ரீதியாக பிரச்சாரம் செய்வது, மக்களை நேரடியாக மத ரீதியாக வந்து அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்கிறதுன்றது அப்போது சாதனைகள் இல்லையோ, எங்கேயோ ஒரு பலவீனத்தை வந்து உணர முடியுதுங்க. அப்போ இவர் வந்து கர்நாடகாவில் இதை தான் பண்ணார், இமாச்சல் பிரதேசில் பண்ணார், மித்த மாநிலங்கள்லையும் பண்ணார், தெலங்கானாவில் கூட அதை செஞ்சாங்க. கர்நாடகாவில் பஜ்ரங் பலின்னு பேசுனாங்க, ஹிஜாப் ஹலால்னு பேசுனாங்க, ஹிமாச்சலில் இதே போல பேச்சுக்கள் நடந்துச்சு, தெலங்கானாவில் நடந்துச்சு. இப்போ தெலங்கானாவில் அவங்க கேண்டிடேட்டை வெளிப்படையாக சிலர்லாம் அப்படி பேசுகிறாங்க, அப்புறம் இல்லைன்னு மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ இந்த சூழலில் அப்போது நீங்கள் ஏற்கனவே அதுக்கான படிப்பினையை பெற்றுட்டாங்க. ஆனால் அப்போது சாதனைகள் இல்லாத சமயத்தில் ஒரு பிரதமர் அதெல்லாம் அவருக்கு தெரியாமல் இல்லை, நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அவர் அதுவும் வந்து எலெக்ஷனரிங்கில் வந்து பிஜேபியினோட யுக்தி, அவர்களோட அரசியல் எலெக்ஷன் ஒர்க்குன்றது வந்து உண்மையிலே வந்து மெச்சத்தக்க வகையில் இருக்குது. ஏன்னா அது தேர்தலுக்கு தேர்தல் செயல்படுற கட்சின்னு தான் அவர் மீது இருக்க விமர்சனமே. ஏன்னா தேர்தலே அடுத்த தேர்தலை இந்த தேர்தல் முடியும் போதே எதிர்நோக்கி அதற்கான திட்டம் வகுப்பவர்கள்னு சொல்லக்கூடிய கட்சி அது. அப்போது நன்றாக தெரியும், நாம் இந்த யுக்தியை வந்து தெரிந்துதான் அவர் எடுக்கிறார். அப்போ தெரிந்து எடுக்கிறார்னா அப்போ சொல்வதற்கு சாதனைகள் இல்லாமல் வந்து தவிக்கிறாரா பிரதமர்?
இல்லாததுனால்தான் வந்து அவருக்கு கோர் ஓட் பேங்கான அந்த ஹிந்துத்துவ ஓட் பேங்க் எடுப்பதற்காக நேரடியாக இது போன்ற அரசியல் பிரச்சாரம், மீன் மத பிரச்சாரங்களில், மத ரீதியான பிரச்சாரங்கள், சாரி, மத ரீதியான பிரச்சாரங்களில் பிரதமர் இறங்கிட்டாரான்றது அம்பலப்பட்டு நிற்கிது. அப்போ அதைத்தான் வந்து எடிசல் சரி, நீங்கள் யுக்தியாக கூட இருக்கலாம். நீங்கள் ராமர் கோயில் கட்டினதுக்கு வந்து அவர் கிரெடிட் கிளைம் பண்ணுறாரு, இருந்துட்டு போகட்டும், அதை அவர் பேசலாம். ஆனால் ராமர் கோயிலுக்கு இவர்கள்லாம் வரவே இல்லை, இவரெல்லாம் அதுக்கு தடையாக இருந்தார்கள்னு பேசுகிறதோ, இல்லை இன்றைக்கு வந்து இப்போ இந்து மக்களுடைய வந்து மங்கள் சூத்திர தாலியை கூட எடுத்து விடுவார்கள், அதை எடுத்து வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் பேச, இதெல்லாம் என்ன சொல்வதற்கே வந்து வெக்கமாக இருக்குது, அசிங்கமான வார்த்தைகள். இதையெல்லாம் ஒரு பிரதமர் வந்து பொது பிரச்சார களத்தில் பேச வேண்டிய பேச்சுக்களே இல்லை.
400 இடங்கள் 370க்கு மேலே தான் எங்கள் கவுண்டே தொடங்கும். இப்படிதான் பிரதமர் ஆரம்பத்தில் எலெக்ஷனுடைய ஆரம்பத்தில் பேசி கொண்டிருந்தார். அந்த புள்ளியிலிருந்து பார்க்கும் பொழுது தேஜஸ்வி யாதவெல்லாம் சொல்றது மாதிரி 100 இடங்கள் கூட வரமாட்டார்கள், 150 இடங்கள்னு ராகுல் காந்தி சொல்கிறார். அதையும் இந்த எலெக்ஷன் கேம்பெயினையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தால் அப்படியான சூழல் இருக்கிறதா என்ன பாஜகவிற்கு?
இல்லை, பாஜகவை பொறுத்தவரை அது பலவீனமாக இருக்கிறதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு விஷயம், பலவீனம்ன்றது அந்த எண்ணிக்கை, அவங்களுக்கு சொன்னக்கூடிய எண்ணிக்கையில் நான் சொல்கிறேன். இன்றளவும் வந்து அவருடைய செல்வாக்கு, மோடியினுடைய செல்வாக்கு, பாஜகவினுடைய பலம்ன்றது அந்த ஹிந்தி காட்டனில் குறிப்பாக வட மாநிலங்களில் சிறப்பாக இருக்குது. என்னுடைய கணிப்பு வந்து இன்றைய அளவில் தேர்தல் நடந்தாலும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக அது எத்தனை எண்ணிக்கைகளாக கூட இருக்கலாம், அது 150 இருக்கலாம், 180 இருக்கலாம். ஆனால் அந்த எண்ணிக்கையை பெறக்கூடிய ஒரே கட்சியாக பாஜக மட்டும்தான் இந்த ஜூன் 4 இருக்கும். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த 272 அவங்க 370 சொல்கிறாங்க.
370.
ஆனால் சிம்பிள் மெஜாரிட்டிக்கு தேவையான 272 கிடைக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி இல்லை. பல பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கிறது. அரித்மெட்டிக் ஒன்று, நம்ம பல முறை இதை பேசியிருக்கோம். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை அரித்மெட்டிக்கலி ஸ்பீக்கிங் ஒரு எலக்டோரல் அந்த அலையன்ஸ் காம்பினேஷன் என்பது அதே போல் இருக்க அந்த மாநிலங்கள் ஏற்கனவே நம்ம இப்போ சொன்னது மாதிரி தான். அப்போ 95% வெற்றி வந்து அவர்கள் வலுவான பகுதிகளில் அந்த குஜராத்திலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் வரைக்கும் நீங்கள் ஏன் வெஸ்ட் பெங்காலை தவிர்த்து மித்த இடத்த எல்லாம் எடுத்தீங்கன்னா ஏறக்குறைய 90-95% இருக்கும் மோஸ்ட்லி. அப்போ சில இடங்களில் 100% ஸ்வீப், குஜராத்லாம் 26 out of 26. அப்போ அதை ரெப்ளிகேட் பண்ணினாலும் கூட அவர்களுக்கு கிடைத்த எண்ணிக்கைன்றது 303. அதை தாண்டி வேற எங்கே பெறப்போகிறார்கள்? தென் மாநிலங்களில். தென் மாநிலங்களில் அவ்வளோ பலமாக இல்லை. கேரளாவில் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சாரம், அவர் கிடைத்த வரவேற்போ, இல்லை கர்நாடகாவில் இன்றைக்கி நடந்த விஷயங்களோ, உச்சநீதிமன்றத்தில் போய் அதாவது வந்து ஒன்றிய அரசை பணியை செய்து வறட்சி நிவாரணமாக வந்து 18,000 கோடியை இறுதியாக கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது. அங்கே எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கல. அப்போது அதெல்லாம் பெரிய கிரெடிட். இந்த சூழலில் அவர்களுக்கு தென் மாநிலங்களில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கின்றது மிக மிக குறைவு.
தேர்தல் ஆணையம் குறித்த விமர்சனங்களை தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் தமிழ்நாட்டிலிருந்து பிடிஆர் ஒரு ட்வீட் போடுறாரு, ரிப் அப்படின்னு, இப்போ ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு போடுறார்.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படியான ஒரு விமர்சனமாக பார்க்கிறார்?
இல்லை, அதில் வந்து அவர் ரிப்புன்னு போடுறதுல மட்டும் இல்லை, பல பேர் வந்து ரெஸ்ட் இன் பீஸ் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னால் வந்து தேர்தல் ஆணையம், சரி நீங்கள் பிரதமர் இப்படி நடக்கலாம், யார் வேணால் நடந்துட்டு போகலாம். இதே போல் ஒரு செயல்பாடு வந்து 2019 பார்த்தோம். அன்று இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள்ட்ட மாற்று கருத்து இருந்தது ஒருத்தருக்கு மட்டும், அசோக் லவாசா. அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். அவர் கடைசியில் இப்போ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கில் இருக்கார். அவர் பிலிப்பீன்ஸ் போயிட்டார். ஏன்னால் அவர் வந்து ஆமாம் விதிமீறல் செய்து விட்டார் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா அவர்களும் அன்றுன்னு சொன்னதுக்கப்புறம் அதில் டிஃபரிங் ஒப்பீனியன், இரண்டு தேர்தல் ஆணையரும் தலைமை தேர்தல் ஆணையரும் அதில் உடன்படலை, அவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் அந்த வேர்டிக்டை வழங்கினதற்காக அவர் வந்து ஹவுண்ட் செய்யப்பட்டார். அதுக்கு உடனே அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகன் மற்றும் மனைவி இடத்துல ரெய்டி ரீடெல்லாம் நடந்தது. அப்புறம் இறுதியாக அந்த பதவியை விட்டு போகிறேன்னு விட்டுட்டு அவர் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் போனார். இன்று அந்த ஒரு நோட்டீஸே சர்வ் ஆகலை. அன்றைக்காவது நோட்டீஸ் போய் ஒரு வேர்டிக்ட் வந்தது 3-2:1. இன்னைக்கு இதுவரை வந்து ஒரு நோட்டீஸே அனுப்பப்படலை. சரி, நீங்கள் எல்லா நேரத்துலையும் வந்து புகார் பெறணும்னு அவசியம் கிடையாது. நான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு சொன்னது ஐபிசி இன்வோக் பண்ணுறதுக்கு தான். ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் இருக்குது. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணப்போ மார்ச் 16ஆம் தேதி என்ன சொன்னார் இந்த தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார்? எல்லா கட்சிகளுக்கும் ஒரு அப்பீல் வச்சார், இது போன்ற வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவாங்க படாதீங்கன்னு. ஏன்னா வெறுப்பு பேச்சுன்றது இன்னும் டிஃபைன் ஆகலை. ஆனால் அவர் சொன்னது பிரிவினையை தூண்டும் விதமாக, அதுவும் குறிப்பாக மத ரீதியாக இதையெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் இன்டியூஸ் பண்ணாதீங்க, பல்வேறு விஷயங்கள் சொன்னார்.
பேசக்கூடாதுன்னு நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னார்.
அதில் முக்கியமாக அவர் சொன்ன விஷயம், இது போன்ற மக்களை பிளவுபடுத்தும் பேச்சுக்களை எந்த கட்சியினரும் பேசாதீங்கன்ற ஒரு கோரிக்கையை அவர் வச்சார். அப்போ அதெல்லாம் வைத்ததுக்கப்புறம் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பேச்சு வரும் பொழுது அதற்கு உங்களுடைய எதிர்வினை என்ன, என்ன ரியாக்ஷன் இந்த எலெக்ஷன் கமிஷன்? குறைந்தபட்சம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும்ல. அது சரியா தவறான்றது நீங்கள் என்ன வடிட்டை கொடுத்துட்டு போங்க. இதுவரை நோட்டீஸ் வரல. அவர் அடுத்து தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். நேற்று பேசுறது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னும் பேசுகிறார். அப்போது பாஜகவை சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள். நாம சொல்றது இந்த கட்சின்னு மட்டும் பேசல. நீங்கள் ரந்தீப் சுர்ஜேவாலா வந்து காங்கிரஸில் பேசிய பேச்சிற்கு ஹேமா மாலினி விமர்சனம் செய்தார்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தடை போடுறீங்களா, சில நாட்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு. 2019 இதே போல தடை வந்து திரிணாமுல் காங்கிரசினுடைய உறுப்பினர்களுக்கு வந்து காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு வந்தது இல்லையா? இன்று இது போன்ற ஒரு பேச்சை பேசியதற்கு என்ன தடை வந்துச்சு, இல்லை என்ன விமர்சனம் வந்து? குறைந்தபட்சம் நோட்டீஸே சர்வ் ஆகலையே தேர்தல் ஆணையத்திலிருந்து. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் மீது என்ன நம்பிக்கை வரும்?
பேசுவோம், பேசலாம். அப்புறம் கார்த்திகேயன் குறுக்கிட்டீங்க.
எனக்கு அந்த ஒரே ஒரு சந்தேகம் தான். 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு நீங்கள் இப்போ மல்டி டிமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ்னு புதுசாக ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, 25 கோடி பேரை மீட்டுட்டேன்னு. ஆனால் மக்கள் பசியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் 5 வருஷத்துக்கு வந்து இலவச ரேஷன் கொடுக்கணும் 81 கோடி பேருக்கும் சொல்கிறீங்க. ஒரு முரண் இல்லையா அதில்?
கண்டிப்பாக பண்ண முரண் இல்லைங்க, ஃபீட் பண்ணுங்க.
25 கோடி பேரை சார், இந்தியாவில் பாவர்ட்டி எவ்வளவு?
ஏங்க இப்போ நான் உங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு போட்டால் ராத்திரி போடக்கூடாதா?
இந்தியாவில் பாவர்ட்டி எவ்வளவு? அப்போ அதை வந்து குறைக்கிறது அப்படின்னா நீங்கள் எதுக்கு 81 கோடி பேருன்றது இந்திய ஜனத்தொகையில் 60% வந்து இலவச ரேஷன் கொடுத்ததுனால தான் பசியவே போக்க முடியும்னு நிலைமை இருக்குன்னா, அப்போ அந்த 25 கோடி பேரை வறுமையிலிருந்து நீ இது தூக்கிட்டேன்னு சொன்னீங்களே, மீட் எடுத்துட்டேன்னீங்களே, அது பொய்யா?
அது பொய் இல்லைங்க, அது உண்மை.
அப்புறம் எதுக்கு 20 50 கோடி பேருக்கு வந்து ரேஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்?
இல்லை, நான் ஒன்று அதுக்கு பதில் சொல்லிடவா?
ஆ சொல்லுங்க சார்.
பொறுமையாக கேட்குறீங்களா?
அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சுமா, ரெண்டு பேர் பேசணும்.
எப்போதுமே ஒன்று
ஆமாம், 7:30.
இல்லை இல்லை பொறுமையாக அதுக்கு மட்டும் பதில் சொல்கிறேன்.
நீங்கள் இதே டைம் எனக்கு கொடுக்கணும், ஷோ எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க.
இவர் தான் இதுதான் வளர்த்தாரு. நான் இல்லை, இது மட்டும் நான் சொல்லிடுறேன், இது மட்டும் நான்
ஏன்னா நிறைய விஷயத்துக்கு நான் பதில் சொல்லணும்.
32.
சொல்லிடுறேன். இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வறுமை ஏன் அதை நாங்கள் கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போடணும்னா, ஒரு தன்னிறைவுக்கு அந்த ஜனத்தொகை வர்ற வரைக்கும் அவங்களோட பெர் கேபிட்டா ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் வேலை வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சியில் அவங்க நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு வர வரைக்கும் நம்ம அவங்க ஃபீட் பண்ணணும். ஏன்னா we can feed
அப்பதான் வறுமை கோட்டில தான் இருக்காங்க.
ஒன்று தான் உண்மையா இருக்கும்,
அப்போ வேலையின்மையில ரொம்ப
பேசலாம்
இல்லை வேலையின்மை
மோசமா இருக்கு.
ஏதாவது ஒன்று தான் உண்மையா இருக்க
பேசலாம்.
47
முடியும்.
மோசம்
பேசலாம். கார்த்திகேயன்
எதிர்கட்சிகளுக்கு வந்து ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் இருக்கிறது உண்மைதான். இந்த தேர்தலில் பிஜேபி பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்குமா, பல கட்சிகள் இருக்கக்கூடிய அரசுகள் இருக்குமா, இல்லை அரசியலே இருக்குமான்ற சந்தேகம்தான். அதனால் அவர்கள் ஒன்று செய்ததுக்கு அதுவும் ஒரு காரணன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்த நாடு என்னென்ன ஜனநாயக விழுமியங்களுக்காக இத்தனை காலம் இருந்துச்சோ அதற்கு ஒரு பெரிய பேராபத்து வந்திருக்கு. அதனால தான் அவங்க இந்தியான்ற அந்த கூட்டணிக்கே பேர் வச்சாங்க. அதையெல்லாம் பாதுகாப்பதற்காகத்தான் வந்து இவர்கள் மோடி என்ற ஒரு நபரை எதிர்க்கலை, அவர் தாங்கி இருக்கக்கூடிய சித்தாந்தத்தை எதிர்க்கிறாங்க இந்த கூட்டணி. அதனால தான் வந்து திமுக மேனிஃபெஸ்டோ மாதிரியே காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ இருக்குது அப்படின்னு திமுகவோ இல்லை மித்த பிராந்திய கட்சிகள் என்ன விஷயங்களை சொல்கிறாங்களோ அதே உள்ளடக்கம் இருக்குது. அப்போது வந்து தேசிய அளவில் ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை பில்ட் பண்ணி அதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் ஒரு தனி நபர்களோ இல்லை இண்டிவிஜுவல்ஸ் அடிப்படையிலையோ இது பண்ணுறது இல்லை. சூரத்தில் வந்து எல்லோரும் வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு இப்போ நண்பர் சொன்னார். சூரத்தில் வந்து முகேஷ் தலால் எப்படி ஜெயிச்சார்னு. அங்கே இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இல்லை, சுயேட்சைக்கு மட்டும் இல்லை, பிஎஸ்பி கேண்டிடேட்டும் வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
திரும்ப பெற்றிருக்காங்க.
அதுவும் வந்து அவசர கதியில் வந்து அவசர அவசரமாக வந்து ப்ரொப்போசர்ஸை இது பண்ணிட்டாங்க, வந்து கையெழுத்து போட்டது சரியில்லைன்னு அங்கே இருக்கக்கூடிய ரிட்டர்னிங் ஆஃபீஸர் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயகத்தில் நடக்கிற விஷயமா இது. அவரோட டம்மி கேண்டிடேட்டையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையிலே அப்பீல் சப்ஸ்டியூட், அதாவது சப்ஸ்டியூட் கேண்டிடேட் போகிறதே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இது நடக்கக்கூடியது எல்லாரும் மக்கள் பார்க்குறாங்க. அடிப்படையில் களத்தில் வந்து இவர் ஒரு விஷயங்கள் வந்து சாதனைகளை சொல்ல பட்டியலிடுறதுக்கு பிரதமர் வந்து முன் வர்றதில்லை. மாறாக வந்து அவர் திரும்பி போய் ஹிந்துத்துவா மதத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அதையே மையமாக வச்சுட்டு தான் ஓட்டு கேட்குறார். ஏன்னா ராமர் கோயில் பெரிய அளவிற்கு பேசி ஆனாலும் வந்து இது வரைக்கும் அது பெருசாக பெரிய பேசுபொருள் ஆகலை. மக்கள் போகிறாங்க, நிறைய பேர் சாமி கும்பிட போகிறாங்க, தமிழ்நாட்டில் அதே தான் பண்ணுறாங்க. ஆனால் வாக்குன்னு வரும்போது அது ஒரு பெரிய விஷயமா இந்த முறை டேக் ஆஃப் ஆகலை. அதனால் வந்து இவர் திருப்பி திருப்பி வந்து எதிர்க்கட்சிகளையோட ஏதோ ஒரு சொற்களை பயன்படுத்திட்டு அங்கிருந்து இங்கொன்றும் எடுத்து அதை டிஸ்டார்ட் பண்ணி அதை திருப்பி வாதம் செய்து வந்து ஒரு மத பிரச்சனையாக்கி அதன் மூலமாக ஆதாயம் தேடலாம்னு நினைக்கிறது வந்து உண்மையிலேயே பாஜகவினுடைய பிரதமர் மோடியினுடைய பலவீனத்தை தான் வெளிப்படுத்துது இதில்.
நன்றி.